ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
அமிழ்துக்கு சுவை தன்னை சேர்ப்பவர் போல் அழகுக்கு அழகினை செய்ய வந்தார். தமிழுக்கு இனிமை இனி தருபவர் போல் தேவிக்கு அலங்காரம் செய்ய வந்தார். செம்மலர் திருமகளும் வெண்மலர் கலைமகளும் தம்மலர் கரம் செய்த புண்ணியம் இதுவென்று செம்பஞ்சு வண்ணத்தை தீட்டினார். அண்டமெனும் ஆடைதனை கொண்டவளின் மேனிதனில் பட்டாடைகள் பூட்டினார். சக்தியுடன் சிவமின்று ஒன்ற வேண்டும் என்று ஒட்டியானம் மாட்டினார். நத்துமடியார் கருள் நித்தமும் புரிவதால் நத்தினை பூட்டுகின்றார்.
நித்திய சுமங்கலி கல்யாணி புவி மகிழ்ந்திட புதுமணம் பெறுகின்றாள். நாரத முனி முதல் யாவருமே அந்த மாங்கல்யம் தொட்டு போற்றுகின்றார்.
கன்யாம் கனக சம்பன்னாம் சர்வாபரண பூஷிதாம் ஸ்ரீ மீனாட்சே சுந்தரேஸ்வர கராரவிந்த விருணே மகே விருணேத்வம் தாஸ்யாமி.
அண்டமனைத்தையும் ஈன்றவளாயின் கன்னியெனப் பெயர் கொண்டவள் கழுத்தில் ஈசன் மாங்கல்யம் பூட்டினார், திருமாங்கல்யம் பூட்டினார்.
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாப்பையன வேப்பையன மாறுகிற சாதி பரிவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே.
சங்கரம் சிவசங்கரம். தங்களிடம் வரும் அடியவர்களுக்கு தாங்கள் வலது கையால் பிரசாதம் கொடுத்தால் பக்தி ஞானம் வரும் என்றும், இடது கையால் கொடுத்தால் பணம் காசு வரும் என்றும் தங்களுடைய அருளுரை பதிவு ஒன்று கூறுகிறது. மேலும் அதே பதிவு தாங்கள் மண்ணடியில் ஆன்மீகம் செய்து வந்த நாட்களில் தம்பதியராக வந்த samratchana தொண்டர்களில் தங்கள் வலது கையை பிடித்திருந்த கணவன் தங்கள் வலது கரம் சூடாக இருப்பதாகவும், இடது கரத்தை பற்றியிருந்த அவரது துணைவி தங்கள் கரம் ஐஸ் மாதிரி குளிர்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னதாகவும் அது தெரிவிக்கிறது. தாங்கள் அடியவர்களுக்கு பிரசாதம் தரும் போது அந்த அடியவர்களின் ஆன்மீக உயரத்தையும் எதிர்பார்ப்பையும் பார்த்துதான் வலது கரமா அல்லது இடது கரமா என்று முடிவு செய்கிறீர்களா? ஒரே உடலில் இருக்கும் தங்கள் கரங்களில் இந்த இரண்டு விதமான நிலைகளை உருவாக்குகிற தெய்வீக தன்மையை தாங்கள் விளக்கி அருள வேண்டுகிறோம்.
ஆதிசங்கரர் ஒரு கேள்வி கேட்கிறார், கச்ச பகவான், பகவான் என்பது யார்? அவர் சொல்லுகிற விடை சங்கர நாராயண ஆத்ம ஏவ. சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு யார் சொந்தக்காரனோ அவன்தான் பகவான் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் சைடில் பூரா வந்து ஆண் இருக்கும், லெஃப்ட் சைடில் பெண் வடிவம் இருக்கும். பார்த்தாவே தெரியும். மூன்று முகம் இருக்கும். வெங்கடாஜலபதி பிரம்மாவினுடைய தத்துவத்தில் வராகர், ருத்ர தத்துவத்தில் நரசிம்மர். ஸோ மூணு முகம், சிவன் பாதி சக்தி பாதி, 10 அவதாரங்களும் 10 கையில். இன்றைக்கி அலங்காரம் வேறு மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த எல்லோ பேக்ரவுண்டில். ஸோ இந்த அரியல்லால் தேவி இல்லை எங்கள் ஐயனார் ஐயர் ஐயர் அவர்கே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதாவது சிவபெருமானுக்கு ஒய்ஃப் யாருன்னு சொன்னால் அரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பல விஷயங்கள் புராணங்களில் வருகிற போது இந்த மோகினி அவதாரம் எடுத்து வந்தது எல்லாமே பெருமாளாக தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக பகவான் பெருமாள் தான் எடுத்து வந்திருப்பார். அதனால் நம்ம கோயிலில் இருக்கிறதும் சங்கரநாராயண ஸ்வரூபம் தான். அப்போ வலது பக்கத்தில் அந்த சிவசக்தி சிவன் வச்சுக்கலாம், அந்த ஆற்றல். இடது பக்கத்தில் சக்தியினுடைய ஆற்றல். அப்போது குளிர்ச்சியாக இருக்கிறதுங்கிறது எது? அம்பாள். அண்டு ரைட் சைடில் இருக்கிறது நெருப்பு சம்பந்தப்பட்ட ருத்ர ரூபம். இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணுறது இல்லை. நான் வந்து பிளான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். My system works on its own. நான் ஒரே நேரத்தில் நிறைய வேலை செய்வேன். அதாவது நீ என்ன சொல்கிறியோ அதை கேட்டுட்டு ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன். நாங்கள் பாட்டு நடக்குதான்னு பார்ப்பேன், இவங்களுக்கு சுண்டல் கொடுத்தாங்களான்னு பார்ப்பேன். இது ஒரு மாதிரி ஒரு ஹையர் லெவல் ஆஃப் மேனேஜிங் வரபோது இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், எப்படி ஒரே நேரத்தில் இவ்வளோ விஷயத்தையும் கவனித்து மேனேஜ் பண்ண முடியுங்கிற மாதிரி. அதனால் it's all by நமக்குள்ளே இருக்கிற ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரேங்கிற மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நம்மளை ஆட்டி வைக்குது. அதனுடைய போக்கில் எல்லாம் நடக்குது. நம்ம கோயிலில் இருக்கிற பெருமாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். அதில் right side male, left side female, அதே தான். நான் டோன்ட் பயாலாஜிக்கலாக திங்க் பண்ணாத, ஸ்பிரிட்டாக திங்க் பண்ணு.
பாண்டிச்சேரியில் mahaan ஸ்ரீ அரவிந்தர் சித்தியடைந்த போது அவர் உடலைச் சுற்றி ஒரு பொன்னொளி படர்ந்திருக்கிறது. ரமண மகரிஷி சித்தியடைந்த போது ஒரு வால் நட்சத்திரம் விண்ணில் தோன்றி மேலே சென்று மறைந்திருக்கிறது. இதை கல்கி கிருஷ்ணமூர்த்தி தனது கட்டுரை ஒன்றில் பதிவு செய்திருக்கிறார். திருவொற்றியூரில் சிறுவர்களோடு விளையாடிக் கொண்டிருந்த பட்டினத்தடிகள் சித்தியடைந்த போது சிவலிங்கமாக மாறிப்போனார். பூட்டிய அறையில் தியானத்தில் இருந்த vallalar ராமலிங்க அடிகளார் தனது உடலை பஞ்சபூதங்களில் கரைந்துவிட்டு ஜோதியில் ஐக்கியம் ஆகினார். மகான்கள் சித்தியடையும் போது இது போன்ற இயற்கையின் வித்தியாசமான நிகழ்வுகளை இறைவன் ஏன் உருவாக்க வேண்டும்?
வம்மின் உலகியலீர் ஊற்றெழும் கண்ணீர் அதனால் ரோமம் சிலிர்ப்ப வனைந்து வனைந்து ஏற்றி மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டாய் அப்படிங்கிறார். உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வாங்க, கடவுளை அழுது தொழுது மரணமில்லாத நிலையை அடைய முடியுங்கிறது தான் ஆன்மீகம். இப்போ இவங்க எல்லாருமே வாழ்கிற காலத்திலே ஜீவன் முக்தி அடைஞ்சவங்க தான். ரமண மகர்ஷி வெங்கட்ராமனாக இருந்தபோதே அவருக்கு உடல் வேறு ஆன்மா வேறாக பிரிஞ்ச அனுபவம் அவருக்கு வந்திருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த அனுபவங்கள் ஏற்கனவே வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்களுடைய அந்த வாசனாஸ் முடியறதுக்காகவோ இல்லை ஒரு ஃபிசிக்கல் கண்டென்ட்டாக இந்த உலகத்துக்கு அவங்களால ஏதோ நல்லதெல்லாம் நடக்கணுங்கிறதுக்காகவோ அவங்க கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. இப்போ நானே இருக்கேன்னா, on 26 January 1984 I separated my soul out. என்னுடைய ஆத்மாவை தனியாக எடுத்துட்டேன். And now this body is knowledgeable, it's capable of working. அதனால் இந்த ஆத்மா இதுக்குள்ளே உட்காந்துருக்கு. இந்த உடம்பு தேராதுன்னு வச்சுக்கோ, இப்போ இந்த உடம்பை விட்டுட்டு வேறு உடம்புக்குள்ளே போயிடும். ஆன்மீகம் என்பது இதுதான். இப்போ நீங்கள் நினைக்கிற மோட்சம் என்பதெல்லாம் ஏதோ வீசா வாங்கின்னு அமெரிக்கன் எம்பசி வாசலில் க்யூவில் நின்று மேலே போய் உட்காந்துக்கிறது கிடையாது. Liberating your spirit, your soul when you are alive from the jail of the body. இதுதான் மோட்சம்னு சொல்லக்கூடியது. அது வாழ்கிற காலத்தில் அச்சீவ் ஆகி போகுது. It is achieved on this earth. இந்த உலகத்தில் தான் அது அச்சீவ் ஆகும். இப்போ நாம் 5 எலமெண்ட்ஸில் ஏதோ ஒன்று. 5 எலமெண்ட்ஸ்னால் என்ன? ஆகாசம், அது கீழே காற்று, அது கீழே நீங்கள் உட்காந்துருக்கிற மண், மண்ணுக்கு கீழே தண்ணி, தண்ணி கீழே அக்னி, பெட்ரோல். இந்த 5 தான் நாம். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஆகாசம் இருக்குது, இந்த இடம் ஆகாசம், அது கீழே காற்று. இந்த ஃபிசிக்கல் பாடி இல்லையா, இது மண்ணில் செஞ்ச பொம்மை. நமக்கு இந்த இடத்துல வாட்டர் இருக்குது, இந்த இடத்துல நெருப்பு இருக்குது. நாமளும் அதுவும் ஒன்றே தான். இதுக்கு என்ன பேர்? பிண்டம். அதுக்கு பேர் என்ன? அண்டம். பாயசம் பண்ணுறாங்க நவராத்திரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பாயசம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ. ஜவ்வரிசி பாயசம், சேமியா பாயசம், பைத்தம்பருப்பு பாயசம், இப்படி விதவிதமான பாயசங்கள். பாயசத்தில் பால், முந்திரி பருப்பு, திராட்சை, சர்க்கரை எல்லாம் ஒன்றா தான். அதில் ஏதோ ஒன்று மாறும். அரிசி, கோதுமை ரவை, இது இப்போ சொன்ன என்ன ஜவ்வரிசி, இது மாதிரி மாறிக்கின்னே இருக்கும். அந்த மாதிரி நம்ம உலகத்தில் எல்லாருமே பாயசம்தான். இந்த 5 அந்த மெயின் இருக்கு இல்லையா, அது வந்து ஆகாசமாகவோ காற்றாவோ மண்ணாவோ நீராவோ நெருப்பாவோ இருக்கும். இப்போ பேரண்ட் எலிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எதில் இருந்து யார் வந்தாங்களோ அதில் அவங்க கலந்துருவாங்க. வாரியார் சுவாமி ஆகாச தத்துவம், ஏரோப்ளேன்லேயே செத்து போட்டார் அவர். மாணிக்க வாசகர் ஆகாச தத்துவம், அதனால தான் வான் கலந்த மாணிக்க வாசக அப்படின்வாங்க. வானத்தில் ஆகாசத்தில் கலந்தவர். பட்டினத்தார் காற்றுல வந்தவர். அதனால் திருவொற்றியூரில் கூடைக்குள்ளே கவுத்து வைக்க சொல்லி பசங்களை 3 தடவை திறக்க சொல்லி 3வது தடவை காற்றுல கறந்து போயிட்டார்.
திருஞான சம்பந்த மூர்த்தியும் அவருடைய அந்த என்ன சொல் ரிலேஷன்ஷிப்ஸ், அவங்கெல்லாம் வந்து வானத்தத்துவத்தில் கறந்தவங்க. பட்டினத்தாறு காற்றுல கறந்தான்னு சொல்லிட்டேன். சீதாதேவி பூமியிலிருந்து வந்தவ, பூமாதேவியோட மக, அதனால் பூமி பழக்க பூமிக்குள்ளே போயிட்டான். ராமர் தண்ணியிலேருந்து வந்தவர், அதனால் சரயு நதியில் போய் தன்னை மெர்ஜ் பண்ணிக்கிட்டார். இந்த இப்படி தான் நடக்கும். ஸோ யார் எதிலிருந்து வந்தாங்களோ அதில் போய் கலந்துருவாங்க. இதுதான் இந்த ஜவ்வரிசி பாயசமாக, கேழ்வரகு பாயசமாக, அரிசி பாயசமான்ற மாதிரி எல்லாம் பாயசம்தான். ஆனால் ஒன்றில் போய் கலப்பாங்க. உங்கள்கிட்ட எது தூக்கலாக இருக்கோ அதில் போய் நீ மெர்ஜ் ஆகிடுவ. அதுதான் பேரண்ட் எலிமெண்ட். ஒன்றை பொறுத்து மாத்திரம் எல்லாரும் வந்து 5 பூதத்துலேயும் கலக்க முடியாது. யார்கிட்ட எந்த எலிமெண்ட் இருக்குதோ அந்த மாதிரி வரும். ஷேக்ஸ்பியர்லலாம் வரும், all the elements are so mixed up in him. எல்லாமே அவங்ககிட்ட ஒன்றா இருக்குது. When he walks, nature will itself rise up and say, here goes a man அப்படின்னு. அவன் நடந்து போகிற போது இயற்கை இதோ ஒரு மனிதன் போகிறான்னு சொல்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட இந்த பஞ்சபூத தத்துவங்கள் பெர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் ராமர் வந்து தண்ணியில் போகிறாருங்கிறதுனால மற்றதெல்லாம் அவர்கிட்ட இல்லைன்னு கிடையாது. சீதை பூமி பழக்க போனதுனால மற்றது அவர்கிட்ட இல்லைன்னு கிடையாது. எதிலிருந்து நம்ம வந்தோமோ அதான் பேரண்ட் எலிமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் தெரிகிற விஷயங்களே தவிர ஒரு புக்கிஷ் நாலேஜிலேயோ ஒரு கெமிஸ்ட்ரி லேபரேட்டரிலையோ போய் சொல்ல முடியாது. நான் உடம்புல 6 சக்கரம் இருக்கும்னு சொல்கிறோம். நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜில் போயிட்டு அவங்க அதை இது அனாட்டமி பண்ணுற போது அதில் 6 சக்கரம் தெரியுதான்னு பார்த்தா தெரியவே தெரியாது உங்களுக்கு. இந்த 6 சக்கரம் என்பது ஒளி சம்மந்தப்பட்ட விஷயம். தேர் ஆல் ஒரு ஒளி வடிவான விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் லேபரேட்டரியில் போய் தேடிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்படி தான் இப்போ நம்மளே சொல்கிறோம், என் கண்ணில் ஒரு கண்ணில் சந்திரன் இருக்குது, சூரியன் இருக்கும்னு சொல்கிறோம். இது எப்பயாவது நம்ம அந்த மைண்டை மேலே கொண்டு போகிற போது இந்த மாதிரி கேமராவில் டபுக்குன்னு வந்துடும். அப்படி வந்தது தான் நம்ம இங்கே போடுற விஷயங்கள் தான். அதுக்கு நம்ம எப்போ பாரு சந்திரனையும் சூரியன் கண் வச்சுன்னு இப்படி பார்த்துன்னு இருக்க போகிறதில்ல. So everything will come out only when it is needed. All the time நீ அந்த மாதிரி இருந்தானே மென்டல் ஆகிடுவேன். ஒரு ஆள் இருந்தான், அவன் என்ன பேர், ப்ரூஸ் த அல்மைட்டி, ப்ரூஸ்னு ஒருத்தன் தான். அவன் ரொம்ப பக்தன் தான். எப்போ பாரு கடவுளை திட்டினே இருப்பான், நான் அவனை கும்பிட்டு எனக்கு என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு. இப்போ ஆகாசத்துலேருந்து ஒரு நீக்ரோ ஃபார்மில் கடவுள் ஏணியிலேருந்து இறங்கி வருவார். இப்போ இருந்து 24 hours என் கடவுள் பவர் உனக்கு விட்டு கொடுத்துட்றேன். You can't play with emotions of others, but நீ என்ன நினைக்கிறோ எல்லாம் நடக்கும்னு சொல்லிடுறாரு. இவன் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதனால் அந்த பவர் எப்படி இருக்குதுன்னு ரோட்டில் போவான். இவனை ஒரு 4 ரவுடிங்க எப்போ பாரு தொந்தரவு பண்ணின்னு இருந்திருப்பாங்க.
இவன் போய் பண்ணுவான். அந்த 4 பேரும் ஒருத்தன் ஒருத்தன் குத்திக்கணுவான். இவனுக்கு நமக்கு பவர் வந்துச்சுன்னு தெரிஞ்சு போயிடும். இதுக்கு முன்னால் இவன் டிவி ஸ்டேஷனில் நியூஸ் ரீடராக இருப்பான். இவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. வேறு ஒரு நியூஸ் ரீடர் ரொம்ப பாப்புலராக இருப்பான். அவனை பழி வாங்கணும். இவன் போய் அவன் நியூஸ் படிக்கிற போது எதிராளி இங்கே நின்றுக்கிட்டு இவன் வந்து அண்ணுவான். அவனுக்கு தொண்டை கட்டு போகும், அவனால் படிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவன் படிக்கிற போது இவன் பேஜ் வந்து மாற்றி விட்ருவான். ஏதாவது திடீர்னு மோதின்னு வரும், அதுக்கப்புறம் அமெரிக்கா எலெக்ஷன் வரும், இன்னொரு இடத்துல பூகம்பம்னு வரும். ஸோ எல்லாருக்கும் ஒன்றுமே புரியாது என்ன இப்படி நியூஸ் வருதுன்னு. ஏன்னா இவங்க இருந்து காற்றுல ஊதிக்கினே இருப்பான்னா பேப்பர் மாறிக்கினே இருக்கும். அது மாதிரி இப்படி பார்க்குறான். அதுக்கப்புறம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறான். 24 மணி நேரத்தில் இந்த சிக்காகோவில் இருக்கிற எல்லாருடைய ப்ரேயரையும் நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுறேன், இந்த இடத்துக்கு எனக்கு மெயில் அனுப்புங்கன்றான். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருது. இவன் எப்படி ஒரே நைட்டில் இவ்வளவும் பண்ண முடியும்? அதனால் கம்ப்யூட்டர் முன்னால் இவங்க எது கேட்டுக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கணும்னு டைப் அடிச்சிடுவோம். திடீர்னு பார்த்தா ஏழைங்கெல்லாம் பணக்காரங்க ஆயிருப்பாங்க, பணக்காரங்கெல்லாம் ஏழை ஆயிருப்பாங்க. அது ஒரே கயாஸ் இருக்கும் இந்த சொசைட்டியில். ஏன்னா செட் அவங்கவுங்களுடைய விஷயம் ஃபுல்ஃபில் பண்ணிடுங்கிற மாதிரி. இப்போ இவன் அல்டிமேட்டாக தன்னுடைய ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணும். அதனால் வீட்டுக்கு வருவான். இவனுக்கு ஞாபகம் இல்லை, மற்றவங்களுடைய எமோஷன்ஸ் கூட நீ விளையாடக்கூடாதுன்ட்டு. அதனால் இவன் என்ன பண்ணுவான், ஜன்னல் கதவு திறந்துட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு சந்திரன் இல்லை அதை பார்த்துட்டு இப்படின்னுவான். இவன் விளையாடினா பலிக்காது இல்லை ஒய்ஃப் கிட்ட அது. ஆனால் அவன் தலையில் அடிச்சுக்குவா, நீ லூசுடான்ட்டு. மறுநாள் காத்தால அதே நீக்கிறோம் இறங்கி வருவார். இவன் சொல்லுவான், உன் பவரும் வேணாம் ஒன்றும் வேணாம், இந்த உன் பவரை நீயே வச்சுக்கோ அப்படின்னு திருப்பி கொடுத்துருவான். அந்த மாதிரி தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. நீ உன்னுடைய போக்கில் இந்த உலகத்தை ஆட்டி வைக்கிற பவர் உனக்கு கிடைச்சா நீ மென்டல் ஆகிடுவ, இல்லை உன்னால் இந்த உலகம் வந்து கயாட்டிக் ஆகிடும். அதனால் எது நடக்குதோ அதுதான் உன்னை பொறுத்த மாத்திரம் நல்லது. ஏன்னா இப்போ நம்ம இருக்கோம், இது ஒரு கோபத்தில் யாரையோ வந்து சாபம் விட்டுருவோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நமக்கே ஐயோ நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தோணும். அப்புறம் நீ என்ன வாபீஸ் வாங்க முடியும், ரப்பர் வச்சு அழிச்சிட முடியுமா? அதனால் it is better God takes over the charge of your affair and you don't act on your own. அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு ஆள் காட்டில் போயிருந்தான், ஒரு மரம், அதுக்கு கற்பக மரம்னு பேர், விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ. ஒரு கட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சான். கட்டில் தலைகாணியெல்லாம் வந்துச்சு. கால் பிடிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை வந்தால் இருக்கும்னு நினச்சான், பொம்பளையும் வந்தான். இப்போ நான் சாப்பாடு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சான், விதவிதமான சாப்பாடெல்லாம் வந்துச்சு. இப்படியே இருந்தது. ஐயோ காட்டில் படுத்துன்னுக்கிறோம், புலி வந்தால் என்ன ஆகும்னா புலி வந்துச்சு. இந்த புலி நம்மளை அடித்தா என்ன ஆகும்னா அடிச்சிச்சு. அதனால் நம்ம போக்கில் இந்த உலகத்தில் கடவுள் விட்டான்னா இப்படி தான் நாமளும் மாட்டிக்குவோம். மீடாசன் ஒருத்தன் தான், அவன் எதை தொட்டாலும் தங்கமாகணுன்றான். கடவுள் கேட்குறாரு, நல்லா யோசனை பண்ணி கேள்றான்ட்டு. கொடுத்தா குடி, இல்லைன்னா வர வேணான்றான். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இவன் எதை தொட்டா, அவன் பொண்டாட்டி தொட்டா கோல்டு, சாப்பாட்டை தொட்டா கோல்டு, இவன் என்ன பண்ணுவான்? உலகத்தில் வாழவே முடியாது இல்லையா? அதனால் எது நடந்துகிட்ருக்கோ அதனுடைய போக்கில் லைஃப்பை விட்டுடு. அண்ட் நீயா எதையும் டிசைட் பண்ணாத. நீ டிசைட் பண்ணால் உனக்கு பிரச்சனை தான் வரும். So whatever happens is for your good.
சிலர் தங்களது சொந்த முயற்சியாலும் கடின உழைப்பாலும் பொருள் சம்பாதித்து தங்களால் முடிந்தவரை தான தர்மம் செய்து வருகிறார்கள். சிலர் பொதுமக்களிடமிருந்து நன்கொடை மூலம் பணம் பெற்று அதன் மூலம் கோவில் திருப்பணிகள் போன்ற தான தர்மங்களை செய்து வருகிறார்கள். இந்த இரண்டு வகை மனிதர்களுக்கும் தான தர்மம் செய்ததற்கான பலன்கள் கிடைக்குமா? பொதுமக்களிடம் இருந்து நன்கொடை பெற்று தானம் செய்பவருக்கு தானம் கொடுப்பவரின் கர்மாவால் பாதிப்பு வருமா?
இது ஹோலியர் தேன் தவ் ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தை படைச்சி இதில் இருக்கிற ஈயரும்பு முதலாகி எல்லா ஜீவராசிகளுக்கும் வேளா வேலைக்கு சோறு போட்டு அதுங்களுக்கு குழந்தை குட்டி எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குற ஒரு கடவுள் இருக்கான். இவன் நான் ஏதோ கடவுளோட பெரிய பல்புன்னு நினச்சிக்கிட்டு இவன் இந்த 4 பேருக்கு சோறு போட்டிருப்பான், இல்லை 3 பேருக்கு மெடிக்கல் ஹெல்ப் பண்ணியிருப்பான். அது எந்த மூலைக்கு அதெல்லாம் நீ யோசனை பண்ணிப்பார். இதெல்லாம் ஒரு அஜ்ஞானம். வினோபா பாவேன்னு ஒரு கிழவன் தான் நேராக காஞ்சி பரமாச்சாரியர்கிட்ட ஒரு தடவை போனான். போயிட்டு எனக்கு 99 வயசாக நான் வந்து தான தர்மம் பண்ணுறேன், பூதானம் கோதானம் சிரத்தா தானம் சிரம் தானம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் கூட மனசில் சந்தோஷமே வரலையே அப்படின்னா. காஞ்சி பெரியவர் கண்ணை மூடிட்டு சொன்னார், இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கிற ஒரு பகவான் இருக்கான். நீ யாருக்கு கொஞ்சம் உண்டு இந்த பூதானம் கோதானம் சரத்தா தானம் எல்லாம் பண்ணியோ அவங்களுக்கும் அதே கடவுள் பண்ணியிருப்பான். நீ நான் செஞ்சேன்னு நினைக்கிற அந்த அகம்பாவம் இருக்கு இல்லையா, நான் செஞ்சேங்கிறது, அதுதான் உன்னுடைய அசாந்திக்கு காரணம், உன்னுடைய சாந்தி இல்லாத நிலைக்கு அதுதான் காரணம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். ஸோ ஒரு தடவை விவேகானந்தர் அமெரிக்காவில் இருக்கிற போது அவரை பார்க்கறதுக்கு ராக்ஃபெல்லர் வந்தான். இவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இதை வச்சு உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நீ ஏதாவது நல்ல செய்யக்கூடாதான்னு. அவன் சொல்கிறான், you Indian saints will talk like திஸ்ன்னு போட்டான். கொஞ்ச நாள் கழித்து வந்தான், ஒரு பெரிய பண்டில் ஆஃப் டாக்குமெண்ட்டை போட்டான். Mister Indian saint, I form Rockefeller foundation, ஒரு நோபல் ஃபவுண்டேஷன் பண்ணிட்டேன், அதனால் நீ சொல்கிற சோகால்டு பிரதர் சிஸ்டர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னா. ஸோ சொல்லிட்டு விவேகானந்தரை பார்த்து thank me அப்படின்னா. விவேகானந்தர் பார்த்து சிரிச்சுட்டு, you to thank me because it's I who taught you that you are only a custodian of God's money, you are a custodian of God's money and nothing belongs to you அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். அதனால் யாரும் எதுவும் பண்ணிட முடியாது.
அருணகிரிநாதர் சொல்கிறார், விடுவாய் விடுவாய் வினையாவையுமேங்கிறார். நான் செஞ்சேங்கிற எண்ணத்தை விட்டுட்டு நீ செய், விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அப்புறம் என்ன பண்ணும்? கரவாது இடுவாய். உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் ஒழிச்சு வைக்காமல் எல்லாருக்கும் கொடுக்கலாம். நீ செய்ய வேண்டியதெல்லாம் கடவுளை நினைக்கிறது தான். வடிவேல் இருந்தால் நினைவாய் நினைவாய். எப்பயும் முருகனை நினச்சிக்கோ. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ கொடுத்துன்னு. அண்டு நான் செய்கிறேங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இந்த உலகத்தில் வாடுற வித்தியை நீ கற்றுக்கணும். இது தெரிஞ்சால் நமக்கு எந்த கர்மமும் வராது. நாம் ஒன்றுமே இல்லை, ஒரு பீத்த கர்மாவை பண்ணிவிட்டு அதில் நமக்கு ஏதோ பெரிய கொம்பு முளைச்சிச்சு, நான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டா அது நமக்கு உதவே போகிறதில்ல. அதனால் தான தர்மம் நீ பண்ணு, நீ அவனும் சொல்லவே இல்லை. உங்கள்கிட்ட இருந்தால் பண்ணலாம். ஊர் நடுவில் ஒரு கிணறு இருக்குது. ஊருணி நீரிழிந்தற்றே உலகமாம் பேரறி வாழன் திரு. அந்த கிணத்துல 8 பக்கம் ராட்டினம் போட்டு யாரோ தண்ணி சேர்ந்தி குடிக்க போகிறாங்க, அவ்வளோதானே. அந்த மாதிரி நீ யார்? அண்ட் பயனை எதிர்பார்க்காது. பயன் தூக்கார் செய்த நன்றி நயன் தூக்கி நன்மை கடலில் பெரிது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவன் தான தர்மங்களை செய்கிறானோ அதனுடைய பவர் என்பது கடலை விட பெரியது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம சாஸ்திரத்தில் எல்லா விஷயங்களும் இருக்குது. நம்ம செய்கிறோங்கிற எண்ணம் வரவே தேவையில்லை. இப்போ நான் இருக்கேன், ஏதோ ஒரு வகையில் I was instrument in the hands of God to create this infrastructure and to motivate lot of people to think noble. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் மைண்டில் இதெல்லாம் நான் செய்கிறேங்கிற எண்ணமே வர்றதே இல்லை, எப்பயுமே வந்தது கிடையாது. அப்படி வந்திருந்தால் நான் செய்யறதுக்கு பலன் கிடைச்சிருக்காது. எந்த ஒரு எண்ணமே நமக்கு இருக்கக்கூடாது. பிளாங்க் மைண்டாக வச்சுன்னு இருக்கணும். எல்லா முறை என்னை மறந்தனாலும் சொல்லாய் muruga சுரபூபதியேன்னு. அது நேக்கட் மைண்ட், நிர்வாணம் அப்படிங்கிறாங்க. வாச்சா மகோச்சரம் என்று சொல்கிறார்கள். அந்த நிலையை உன்னால் அடைஞ்ச முடிஞ்சால் அதுதான் ஹையஸ்ட் லெவல். நம்ம செய்கிறோங்கிற எண்ணம் வந்துட்டால் அதுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நீயும் செய்ய வேணாம், மற்றவங்ககிட்ட வாங்கியும் செய்ய வேணாம்.
நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? நீரஜதள நயனி மகாலட்சுமி, நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம், மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம் மாறி மாறி வருவது உன் செயலன்றோ? மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம் மாறி மாறி வருவது உன் செயலன்றோ? நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ?
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாதரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தோன் அன்பில் நனைகின்றோம் சுவாமி அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய் சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி. ஓம் ஜெய் சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள்ஜோதி சுவாமி அற்புத அருள்ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி. ஓம் ஜெய் சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். ஓம் ஜெய் சிவ சங்கரரே. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.